பிறந்த நாள் வாழ்த்து. இன்று பிறந்த அன்புக்குரிய லில்லி லிபேர்டா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்து. பாவகை வண்ணம். அன்பென்ற தேன் நிறைந்த அல்லி என்றென்றும் சிரித்திருக்கும் லில்லி, இன்றுதானே நீ பிறந்த நாள் சொல்லி மகிழ்வேனே. கருமுகிலாய் பொழிந்திடுமே அன்பை, இரு விழிகள் ஒளிர்ந்திடுமே முகத்தில், திருமகளே பல்லாண்டு காலம் வாழியவே. இறை அன்பால் ஒளிர்கின்றாய், அதனால் குறையின்றி வாழ்கின்றாய், உயர்ந்தே நிறைவுடனே வாழ்ந்திடுவாய் லில்லி இனிதாக. எளிதாகப் பழகியேதான் நட்பை களிப்பாக வளர்க்கின்றாய், நெஞ்சில் ஒளிமயமாய் திகழ்கின்றாய் என்றும் நிறைவாக. மகிழ்வுடனே மலர்ந்த முகம் பார்த்தால் நெகிழ்ந்திடுமே பார்ப்போரின் உள்ளம், முகில் கொண்ட நிறை நிலவே உன்முகம் வாழியவே. நினைத்ததெல்லாம் முடித்திடுவாய் என்றும் முனைப்புடனே இயங்கிடுவாய் பண்பில் பனை எனவே உயர்ந்திடுவாய் போற்றி வாழியவே. பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க, நல்ல மனம் கொண்டவளே வாழ்க, வல்லமைகள் பெருகிடவே வாழ்க இனிதாக. அன்புடன் தா. ஹேமாவதி, கோளூர்.